ஒரு ஜாதகர் இந்த பூமியில் பிறக்கும் போதே எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ, எதுவெல்லாம் வாழ்வில் நடக்க வேண்டுமோ அனைத்தும் தீர்மானம் பண்ணிய பிறகே இந்த உலகில் அவர் பிறக்கிறார். இந்த உலகில் உள்ள அனைத்து சுகபோகங்களையும் ஒருவன் அனுபவிக்க வேண்டுமென்றால் அவனுடைய ஜென்ம லக்னாதிபதி, பிறந்த நேரத்தினான ஜென்ம லக்னாதிபதி நட்பு, ஆட்சி, உச்சம் ஆகிய வழுக்களில் ஏதேனும் ஒன்றை பெற்று 2, 11ஆம் இடங்களான தன லாபஸ்தானங்களிலோ அல்லது 1, 4, 10 ஆகிய கேந்திரங்களில் ஏதேனும் ஒன்றிலோ திரிகோணஸ்தானங்களான 5, 9ஆம் இடங்களில் ஏதேனும் ஒன்றிலோ நிற்க வேண்டும். அப்படி லக்னாதிபதி வலுப்பெற்று மேற்கண்ட இடங்களில் நிற்கும் பொழுது சுப கிரகங்களும் சுப வலு பெற்று இந்த லக்னாதிபதியை பார்க்க வேண்டும். அதாவது சுப கிரகங்கள் என்றால் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் ஆகியவை தான் சுப கிரகங்கள். இந்த கிரகங்களில் சுப வலு பெற்று லக்னாதிபதியை பார்க்க வேண்டும். சுப வலு என்றால் பகை நீசம் இல்லாமல் 2, 11 கேந்திர திரிகோணங்களில் நின்று பார்ப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த ஜாதகர் இந்த உலகில் உள்ள அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர் ஆவார். நல்ல புத்திசாலியாக இருப்பார், நல்ல உயர்தரமான கல்வி இருக்கும், மிகப்பெரிய பேர் புகழ் இருக்கும், தீர்க்காயில் உடையவர். இந்த உலகில் இருக்கும் மனிதனால் அனுபவிக்க வேண்டிய அனைத்து சுகங்களையும் இவர் அனுபவித்தே தீருவார்.